அவன் அம்மா கையை பிடி கையை தட்டி விட்டு காரில் ஏறுறாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். எனக்கு விஸ்வரூபத்தில் ஒரு பிரச்சனை, நான் அரசியலுக்கு வரேன். நான் கல்யாண மண்டபத்தில் ஒரு பிரச்சனை, நான் அரசியலுக்கு வரேன்னா என்னங்க சிஎம் பதவினா என்ன அவ்வளோ கேவலமாக போச்சு. எவ்வளோ பெரிய ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. நம்ம சீமா அண்ணன் நிலைமை எப்படியோ உஸ்பு ஏற்றுவாங்கங்க. அதான் சொல்கிறேனே, தயவு செய்து அரசியல் உள்ளே வராதைங்க சொல்ல வரேங்க. அந்த அளவுக்கு அந்த டீமில் யாருக்கும் மெச்சூரிட்டி இல்லைங்க. அரசியல்லாம் சும்மா அப்படி வர முடியாது தம்பி. இந்த விஜயகாந்த்லாம் அன்றைக்கி ஐயாலாம் வந்து ஓவர் அன்பு தொல்லை ஓவராக இருக்குது, ரசிகர் ஓவராக ஓடி ஓடி போகிறார். அதே தான் இவங்களுக்கும் வரும்.
Newston Tamil சேனலுக்கு like, share and subscribe. Thank you.
Bussy Anand தான் கெடுக்கிறாரா?
உஸ்பு ஏற்றுவாங்கங்க. அதான் சொல்கிறேனே, ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறல, வடிவேலு உஸ்பு ஏற்றுவார்ல, வாங்க தலைவா என் தலைவன் வந்துட்டா முடிஞ்சா எரிங்கடா அப்படின்ட்டு. இந்த வடிவேலு காமெடியை மைண்டில் வச்சுக்கிடுங்க. இந்த நிலைமை தான் 2026 உங்களுக்கு வரும்.
இப்போ புஸ்ஸி ஆனந்தை துரத்திட்டா சரியாயிடுமா?
அப்படிலாம் நம்ம பண்ணக்கூடாதுங்க. அவங்க அவங்க விசுவாசத்தை காட்டுற. உனக்கு எங்கே போச்சு அறிவு? உங்கள் அப்பாவே சொல்கிறாருல வேண்டாம் அப்படின்னு, அவசரப்படுறான் என் பையன் அப்படின்னு. அவருக்கு தெரியும்.
ஆனா அவர் தானே வந்திருந்தார் கொடி ஏத்ததுக்கு.
அது கடமைக்கு வருவாருங்க. அது எப்படி வராமல் இருக்க முடியும்? இப்போ எல்லாம் ஊர் என்ன பேசிகிட்டு இருக்காங்க, அப்பா அம்மா மதிக்க மாட்டேன், அதெல்லாம் இது எல்லாமே ஒரு நடிப்பு, ஒரு செட்டப்பு. அப்பா பாருங்க ஓரமாக உட்காந்து இவர் என்ன வாராரு, வந்தவொடனே அப்பா காலில் விழுந்து கட்டி பிடிச்சி ஏதாவது ஒன்று போயிருக்கலாமே. அவன் அம்மா கையை பிடி கையை தட்டி விட்டு காரில் ஏறுறாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். மெச்சூரிட்டி இல்லைங்க. இவருக்கு மெச்சூரிட்டி வரணும்னா கலைஞர் ஐயாவும் எம்ஜிஆர் ஐயாவும் எப்படி அண்ணா கூட சேர்ந்து அப்படி உழைச்சி எல்லா தொகுதிக்கும் போய் அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள ஒரு வேறுபாடு எப்படி சினிமாவில் இருக்கிறீங்க, உங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்கிது. ஆனால் நல்ல கட்சியில் சேர்ந்து உழைச்சி கமல் சார் பண்ணியிருந்தாருன்னா அன்றைக்கி வேறு லெவலில் வந்திருக்கலாம். விஜயகாந்த் அதே மாதிரி தான் எதிர்த்த உடனே கட்சி ஆரம்பித்தா அவரும் இதே மாதிரி ஒன்று ஆரம்பித்து கூட்டணி ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க கூடயே இருந்து, அது எனக்கு கொள்கை பிடிக்கல, ஏடிஎம்கேல இருந்தார், ஏடிஎம்கேல இருந்து பிரிஞ்சிட்டார் பாருங்க. ஏடிஎம்கேல இல்லாத போது இவருக்கு என்ன சீட்டு கிடச்சிது? புரியுதா நான் சொல்கிறது?
அப்போ கூட்டணி இருந்தா ஜெயிப்பாரா?
அதுதான் நான் சொல்ல வரேன். கூட்டணினா நீங்கள் எலெக்ஷனுக்காண்டி கூட்டணி வைக்காதீங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி எந்த இதுக்கு சப்போர்ட் பண்ணார்? ஜெயலலிதா கூட்டம் அவ்வளோ கெஞ்சிராப்பில் சப்போர்ட் பண்ணலையா? சுயநலமாக தான் இருந்தார் அந்த டைம் தலைவா படத்தில். அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வேண்டி அதனால தான் அரசியலுக்கு வரார். இப்படி ஒவ்வொருத்தரும் எனக்கு விஸ்வரூபத்தில் ஒரு பிரச்சனை, நான் அரசியலுக்கு வரேன். நான் கல்யாண மண்டபத்தில் ஒரு பிரச்சனை, நான் அரசியலுக்கு வரேன்னா என்னங்க சிஎம் பதவினா என்ன அவ்வளோ கேவலமாக போச்சு. எவ்வளோ பெரிய உழைப்பு வேணும், அதில் எவ்வளோ பெரிய சாதனை வேணும். இன்னைக்கு எம்ஜிஆர் ஐயா, கலைஞர் ஐயா அண்ட் இன்றைக்கி ஸ்டாலின்லாம் உட்காந்துருக்கிறாருன்னா எவ்வளோ நன்மைகள், எவ்வளோ கஷ்டப்பட்டு நோகாமல் நொங்கு தின்னவங்க ரெண்டு பேர். அது ஓபிஎஸ் இபிஎஸ். எப்படி அவங்களால இன்னும் வர முடியுமா கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அதனால் விஜய்க்கு வந்து ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, கொடி அலௌன்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, தயவு செய்து அரசியல் உள்ளே வராதைங்க.
ஒருவேளை இந்த கோட்டு படம் ப்ரொமோஷனுக்காக தான் இப்போ இந்த கொடியில அறிவிக்கிறாரோ?
அப்படிலாம் கிடையாது தம்பி. அது வேறு மாதிரி அறிவிச்சு நம்ம ஆடியோ ஃபங்க்ஷனு அதெல்லாம் வச்சு அப்படிலாம் கொண்டு போயிருப்பாங்களே.
கோட்ஸ் படத்துக்கு இதெல்லாம் சம்மந்தம் கிடையாது. மொத்தத்தில் விஜயுடைய அரசியல் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறது, உங்களை வந்து உசுப்பு ஏற்றுறாங்க. இதுதான் நம்ம சொல்ல முடியும். உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை வந்து அழிக்கணும், ஒரு தீய சக்தி உங்கள்கிட்ட வந்து வேலை பார்த்துட்டு இருக்குது. இதை வந்து நீங்கள் தகருங்க. இப்பவும் ஒன்று கெட்டு போகலங்க. இன்னொரு 5 வருஷம் 2026 அதை விட்டாச்சுன்னா 2032 5 வருஷம் ஏதோ ஒரு நல்லது பண்ணுங்க. ஏதோ கட்சி கூட சேர்ந்து என்ன சொல்கிறீங்க, சப்போர்ட் பண்ணி எனக்கு சீட்லாம் வேண்டாங்க. ஏன்னா 2026 நீங்கள் வந்து அசிங்கப்பட்டுட்டு போகக்கூடாது.
கொடி வந்து யானை சின்னம் வச்சு வந்திருக்குல்ல, அந்த கொடி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பகுஜன் சமாஜோட கொடின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்போ பிரச்சனை பண்றாங்க. எங்க இதை நீங்க காப்பி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அங்கீகாரம் பெற்ற, அதாவது இப்போ அங்கீகாரம் பெறலைன்னா அந்த இதை வைக்கலாங்க. இப்போ அவங்க கொடியாக இருந்தால் கூட அந்த கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கான்னு நம்ம பார்க்கணும்.
அது பேர் ஆட்சியிலே இருந்திருக்காங்களா சிஎம்?
ஆமாம், அப்படிங்கும்போது அது கொஞ்சம் தகர்க்கணும். அது கொஞ்சம் அதனால சொல்ல வரேன். இப்போ இல்லை, அதுதான் சொல்ல வரேங்க.
அது கூட விஜய் பார்க்காம இருந்திருப்பாரா?
அந்த அளவுக்கு அந்த டீமில் யாருக்கும் மெச்சூரிட்டி இல்லைங்க. இப்போ ஒரு கட்சிங்க இன்றைக்கி வந்து இறந்துட்டார். இறந்து இன்றைக்கி அதில் நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க நம்ம சிஎம் எப்படி. அப்போ அந்த கொச்சிக்கு அந்த கட்சியுடைய கொடி இதுக்கு முன்னால் தெரியாமல் இருக்கலாம், யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் நிறைய வருது. அப்போ இதையும் பார்த்து ஒரு கட்சி வந்து யானையை வச்சுருக்கிறாங்களே, இது எப்படி நம்ம அப்போ இந்த அளவு மெச்சூரிட்டி இல்லை பாருங்கள் விஜய்க்கு. அவன் கூட இருக்கிறான் எவ்வளோ பெரிய புத்திசாலி, எவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான், கொஞ்சம் நினச்சி பாருங்க பார்ப்போம்.
புஸ்ஸி ஆனந்தா
அவரை நான் சொல்லலைங்க, பாவம் அவரை ஏன் இப்போ ஏன் இழுத்துட்டு இருக்கேன், குஷி ஆனந்தா குஷி ஆனந்தான்னு. அவன் அப்பாவுக்கு தான் அவரை பிடிக்காது, எஸ்வி சந்திரசேகர் சாருக்கு தான். இல்லை ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம கூட இருக்கிறவன் அப்படி பேசுவான் இப்படி பேசுவான், வேறு வேறு ஆங்கிலில் பேசுவாங்க.
அவர் தான் பிரிச்சு
தலைவர் அப்படிங்கும் போது அவங்க வந்து பிளான் பண்ணி அப்படி இப்படி போங்க அப்படி போங்கன்னு, அதுதான் தலைவர். நீ இவன் சொன்னால் அப்படி போயிருந்தீங்க, அவன் சொன்னால் அப்படி போயிருந்தீங்க, அப்படி கிடையாது. அதுனா மெச்சூரிட்டி இல்லைங்கிறது. இப்போ மெச்சூரிட்டி இருந்தது அப்படின்னா ஒன்றே ஒன்று கேளுங்க தம்பி. இன்றைக்கி ஒரு அவார்டு பங்குச்சியில் ஜெயிச்ச 234 தொகுதியில் எல்லாரையும் வர வச்சு ஏதோ ஒரு பரிசு கொடுக்குறாரு. அது இப்போ 2-3 ட்ரிப்பு தான் கொடுக்குறாரு. ஏன்னா இது நீங்கள் எத்தனை வருஷமாக நீங்கள் அரசியல் சாரி சினிமாவில் இருக்கிறீங்க, வருஷம் வருஷம் நினச்சா நீங்கள் அப்படி பண்ணிடலாமே. அவங்கள விடுங்கங்க, உங்களுக்காண்டி உயிரை கொடுத்து வேலை செஞ்சவங்க. ஏதாவது வருஷத்துக்கு ஒரு 1 கோடி ரூபா வாங்குங்க, தீபாவளி பொங்கலுக்கு அந்த ஃபைட் யூனியனுக்கு இவ்வளோ கொடுங்க, இதை கொடுங்க. இது நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா? இன்னொன்று தெரியுமா, ஒன்று சொல்கிறேன், ரகசியம் சொல்கிறேன். இவர் சாப்பிடும் போது கேரவனுக்குள்ளே எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒருத்தரும் கிட்ட இருக்கக்கூடாது. பாயிண்ட் புரியுதா நான் சொல்கிறது? அப்போ இப்படி ஒரு பேச்சு துணைக்காக இருக்கட்டும், ஒரு ஆர்கியூமெண்ட்டாக இருக்கட்டும், அரசியல்லாம் சும்மா அப்படி வர முடியாது தம்பி. இந்த விஜயகாந்த்லாம் அன்றைக்கி ஐயாலாம் வந்து எம்ஜிஆர் ஐயாலாம் சாப்பிடும் போது 20-30 பேர் இல்லாமல் சாப்பிட மாட்டார். கலைஞர் ஐயாலாம், அன்றைக்கி தளபதியும் அதே மாதிரி. ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். அப்போ இதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிக்கணும். வாங்க எல்லோரும் ஒன்றா உட்காருங்க, ஒன்றா உட்கார சாப்பிடுங்க வைங்க. இன்றைக்கி வந்து ஓவர் அன்பு தொல்லை ஓவராக இருக்குது, ரசிகர் ஓவராக ஓடி ஓடி போகிறார். யாரை மதிச்சார்? இப்போ கொடியேற்ற வந்தார ரசிகர் பூரா நிற்கிறாங்க. இன்றைக்கி அப்படியே சிஎம் உட்காரோம் ஓடி போய் கட்டி பிடிப்பார் எல்லாரையும். எப்படி அஜிதா இருக்கட்டும் எல்லாம். இதனால சொல்ல அந்த மெச்சூரிட்டி இல்லை. இதை வச்சு நீங்கள் எப்படி அவ்வளோ பெரிய போஸ்டிங் சிஎம் பதவிக்கு வந்து நீங்கள் எப்படி போட்டியிடலாம், நீங்கள் உங்களுக்கு தோணுதுன்னு நான் சொல்லலாம். இன்னொன்று தெரியுமா, அவர் நிற்கிறது நல்லது தான், ஏகப்பட்ட கோடி ரூபா சம்பாதிச்சு வச்சுருக்கிறாங்க. அது கொஞ்சம் பணம் மக்கள் சாப்பிடுவாங்க. ஆனால் இவருக்கு அசிங்கம், இவரால் ஒன்றும் ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. புரியுதா? அன்றைக்கி நம்ம சீமா அண்ணன் நிலைமை எப்படியோ அதே தான் இவங்களுக்கும் வரும். புரியுதா நான் சொல்கிறது? உதாரணத்துக்கு தான் இப்போ அவரை நான் சொல்கிறேன். தனியாக நிற்கிறது அவர் தானே. நான் யார் கூடயும் கூட்டு சேர மாட்டேன், தனியாக நிற்பேன்னு. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ ஏதோ டிஎம்கே கூட ஏடிஎம்கே கூட அவர் சேர்ந்துருந்தாருன்னா அட்லீஸ்ட் ஒரு 2-3 சீட்டு அவர் பேரை சொல்லி உள்ள 4 பேர் போயிருப்பாங்க. பிஜேபியில் அப்படி தானே 2-3 பேர் உள்ளே போகிறாங்க, காங்கிரஸ் 4-5 பேர் உள்ளே போகிறாங்க. அப்போ இவங்களை கழட்டி விட்டா எப்படி உள்ளே போக முடியும்? இதை தான் நான் சொல்ல வரேன். அசிங்கம் தான் படுவாப்பில் விஜயை பொறுத்தளவுக்கு. பண்ணி நான் சொல்கிறேன், விஜய் சார் ஒரு அன்பான வேண்டுகோள், அரசியலுக்கு வராதைங்க. உங்களுடைய இப்போ நீங்கள் வந்து பிஸியாக இருக்கிறீங்க, நடிப்புல வந்து பிஸியாக இருக்கிறீங்க, ரசிகர் கோடிக்கணக்காக இருக்கிறாங்க. இதை அப்படி பிளான் பண்ணி ஒரு 2 குழந்தை இருக்குது, ஒரு பொண்ணு குழந்தை ஆண் குழந்தை, இவங்களெல்லாம் படிக்க வைக்கணும். அரசியல் பண்ணுறதுக்குலாம் ஆள் இருக்காங்க. எல்லாம் அடிப்பட்ட போஸ்டர் ஒட்டி அடிப்பட்ட இப்போ டிஎம்கேலாம் நீங்கள் கிட்ட வர முடியுமா? எத்தனை வருஷமாக எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இன்றைக்கி என்ன சொல்கிறீங்க? இப்போ டிஎம்கே பொறுத்தவரை அந்த எலெக்ஷன் டைம் அந்த பூத்து ஒர்க்குன்னு ஒன்று உண்டுங்க. அது கவுன்சிலர் எலெக்ஷனாக இருக்கட்டும், எம்பி எலெக்ஷனாக, எம்எல்ஏ எலெக்ஷனாக, அது அவங்கள அடிச்சிக்கவே முடியாது. நீ அங்கே பிரச்சாரம் பண்ணலாம், இங்கே பிரச்சாரத்துக்கு போகலாம். நீ இப்போ இவரை வச்சு ஒரே ஒரு லாபம் என்ன தெரியுமா? கூட்டம் கூடும் பார்த்தீங்களா, இது மட்டும் அந்த பணம் மட்டும் இவருக்கு லாபம். சாப்பாடு பாடு எதுவும் ஒரு 5 நிமிஷம் இருந்தால் ஒரு 10,000 பேர் கூடிடுவான். அந்த 10,000 ஓட்டா மாறுமானா ஓட்டா மாறாது. அதுதான் நான் சொல்லுவேன், அந்த பூத்து பவருங்கிறது வந்து டிஎம்கே அடிச்சிக்கவே முடியாது. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். தயவுசெய்து அரசியலுக்கு வராதீங்க. உங்களுடைய கோடிக்கணக்கான ரசிகர்கள் சார்பாகவும் சினிமா அரசியல் பத்திரிகை செய்தி தொடர்பாளர், சமூக ஆர்வலர் என்னுடைய சார்பாகவும் ஒரு அன்பான வேண்டுகோள் விஜய் சார். நன்றி, வணக்கம். Ramaiah Sarojaraj.
Hi, this is Minna. Like, share, subscribe. Newston Tamil.